பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி சொல்ல போகிறோம். இயல்புகள், குணாதிசயங்கள், ரகசியங்கள் அப்படி ஃபுல். அதாவது உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா இது அதனுடைய ஃபுல் டீட்டெயில் கம்ப்ளீட்டாக கொடுக்க போகிறோம். அதுபோல் இருபத்தி ஏழு நட்சத்திரம் அஸ்வினி முதல் ரேவதி வரைக்கும் உள்ள நட்சத்திரங்களுடைய இயல்புகள், குணாதிசயங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ லைக் பண்ணி பார்ப்பீங்க நிச்சயமாக. உங்களை பொறுத்தவரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றபடி வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கங்க. கார்த்திகை அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இது மூணாவது நட்சத்திரமாக வருகிறது. இது உடைபடும் நட்சத்திரங்கள். அதாவது கார்த்திகை முதல் பாதம் மேஷ ராசியிலும், கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரிஷப ராசியிலும் அமைகின்றன. கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய அதிபதி சூரிய பகவான். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன பேர் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அ, இ, உ, ஏ இந்த ஆரம்ப எழுத்தாக வரக்கூடிய பேர் வைக்கலாம். பெரும்பாலும் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சூரிய திசை ஆரம்ப திசையாகும். சூரிய திசையுடைய மொத்த அளவு ஆறு வருஷங்க. அது பாதத்தை வச்சு ஒவ்வொன்றும் வித்தியாசப்படும். மற்றபடி உங்களுக்கு கார்த்திகை ஒன்றாம் பாதம் மேஷ ராசி அப்படின்னும் பொழுது மேஷ ராசியினுடைய குணம் ப்ளஸ், அதாவது செவ்வாயினுடைய குணம் ப்ளஸ் சூரியனுடைய குணம் இருக்கும். கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரிஷப ராசியில் இருக்கிறது. ரிஷபராசி அப்படின்னு சொன்னால் சூரியன் ப்ளஸ் சுக்கிரனுடைய க குணாதிசயங்கள் இவங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இந்த Karthigai natchathiram அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகம் அப்படின்னா இவங்களுக்கு பெண் ஆடு, பட்சி மயில், ரஜ்ஜு வயிறு ரஜ்ஜு, மரம் அத்தி மரம், நாடி சமான நாடி, கணம் ராட்சச கணம், மலர் செந்தாமரை, அதிதேவதை அக்னி பகவான்.
இவங்களும் பார்த்திங்கன்னா பரணி தீபத்துக்கு தி திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னு சொன்னால், தரிசித்துட்டு வந்தாங்க, அதான் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் வருஷம் வருஷம் கூட போய் போகலாம். முடிஞ்சால் போயிட்டு வந்தீங்கன்னா அப்படி ஒரு வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சொல்லலாம். மற்றபடி கார்த்திகை ஒன்றாம் பாதம் மேஷராசியாக இருக்கிறதால ரொம்ப கோபக்காரங்க. மேஷம் அதாவது செவ்வாய் ப்ளஸ் சூரியனுடைய குணம் அப்படியே வந்து ஃபுல் இது த எதையும் யோசிக்கிறது இல்லை, எதையும் பின்விளைவை பற்றி இது பண்ணுறது இல்லை. நினச்சோமா ஒரு வேலையை எடுத்தோமா உடனே அது முடியுமா முடியாதா, ப்ராக்டிக்கலாக அது சாத்தியப்படுமா, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இவங்க வந்து மூர்க்கத்தனம் இருக்கும், யார் பேச்சு கேட்க மாட்டாங்க, இவங்களே போய் பட்டு திருந்தி வரக்கூடியவர்கள். ஆனால் இந்த இது கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் அப்படி கிடையாதுங்க. அவங்க வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் அந்த ப ரிஷபத்தில் இருக்கிறதால கொஞ்சம் நளினமாக இருப்பாங்க, கொஞ்சம் உஷாராகவும் இருப்பாங்க, எல்லாம் எனக்கு தான் தெரியும் அப்படிம்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் பொறுமை காப்பாங்க. அதாவது பொறுமையாக இருந்து சாதிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். முருகர் பெரும்பாலும் ப முருகருடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரங்க. இந்த கார்த்திகை பெண்களை பெண்கள் தான் முருகரை வந்து வளர்த்ததால் இந்த Karthigai natchathiram அப்படின்னும் போது முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்த நட்சத்திரம் இந்த Karthigai natchathiram அப்படின்னு சொன்னாலே முருகப்பெருமானை வழிபாடு பண்ண பண்ண வாழ்க்கையில் பெரிய லெவலில் முன்னுக்கு வரலாம். வேறு நீங்கள் கடவுளே இவரை கும்பிட்டாலே போதுங்க, இந்த முருகப்பெருமானுக்கு ஒன்று தான் தலையெழுத்து மாற்றக்கூடிய ஒரு சக்தி இவருக்கு இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரியல, பட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது முருகப்பெருமானுக்கு தான் உங்களுடைய பிறப்புக்கு இப்படி தான் இருக்கணும்னு அந்த தீர்ப்பையே அவர் மாற்றி தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி அவருக்கு இருக்குது அப்படின்னு. அரசாங்கம், அரசியல், கோயில் பொது சேவைகள், ஊர் பொது காரியங்களில் ஈடுபடுவது, இப்படி சில வேலைகளை பண்ணுவீங்க. மற்றபடி வழக்கமாக டாக்டர், அரசாதான் அரசியல் சொல்லியாச்சு. அரசாங்கத்தில் இப்போ முக்கியமான கீ போஸ்ட்டில் பெரிய போஸ்ட்டில் தான் இருப்பாங்க. தொழில் அதிபர்களாக இருப்பார்கள், எல்லா தொழிலையும் செய்வாங்க அவங்க. பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கிறதால செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க அவங்க ஒரு தனி ட்ராக். அந்த கார்த்திகை ஒன்றாம் பாதம் அவங்க பார்த்திங்கன்னா க கவர்மெண்ட்டு யூனிஃபார்ம் போட்ட போஸ்ட்டாக தான் இருப்பாங்க, கவர்மெண்ட்டில் இருப்பாங்க, டாக்டராக இருப்பாங்க, இப்படி சொல்லலாம். இராணுவம் இப்படி சொ தீயணைப்புத்துறைன்னு. ஆனால் இவங்க அந்த ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா சினி ஃபீல்டுலேயும் இருப்பாங்க, நாடகத்துறையிலையும் இருப்பாங்க, மியூசிக்கு துறையிலையும் இருப்பாங்க, எல்லா துறை அதாவது ஃபினான்ஷியல் துறையிலும் இருப்பாங்க. இப்படி அரசாங்கத்தில் முக்கியமான போஸ்ட்டில் இருப்பாங்க. இவங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முருகன் வணங்க வணங்க நீங்கள் உங்களுக்கு பிளெஸ்ஸிங், அப்படி ஒரு பிளெஸ்ஸிங் உங்களுக்கு. மற்றபடி கோபத்தை மறந்துட்டீங்கன்னு சொன்னாலே போதுங்க. அந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இயல்பாகவே கொஞ்சம் கோபம் கோபம் அதிகமாக இருக்கும். கோபத்தை மறந்துட்டு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க, பலனை எதிர்பார்க்காத செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடிய நிலை, ஆளுமை பண்பு இருக்கும். எங்கே இருந்தாலும் நான் தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு நினைப்பீங்க. தலைமை பண்புல தான் இருப்பீங்க. அதே நேரத்தில் நிர்வாக திறமை அப்படின்னா ஸோ கேப்பபிள் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இவங்க பத்து பேருக்கு வழி சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்களே ஒழிய பத்தா பத்து பேரில் இவர் ஒருத்தராங்க, இவங்க ஒரு ஆளாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஆனால் பாசக்கார பிள்ளைங்க இந்த நட்சத்திர கத்தில் பிறந்தவங்க. ரொம்ப நம்பி அவங்களுக்கு போயிட்டீங்கன்னா, அவங்க நம்பிட்டீங்கன்னா அவங்க நிச்சயமாக கைவிட மாட்டாங்கன்னு சொல்லலாம். ரிஷப நட்சத்திரத்தில் பிற ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் பரவாயில்ல. அதை விட மேஷத்தில் கார்த்திகை ஒன்றை விட இவங்க கொஞ்சம் எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் கிவ் அண்ட் டேக்காக இருப்பாங்க, விட்டு கொடுப்பாங்க, விட்டு பிடிப்பாங்க. எதை ஒன்றையும் ஒரு ஃபோ அவங்க வந்து ஒன்லி டேக்கிங் தான், கிவ் அண்ட் டேக்கே இருக்காது. கார்த்திகை ஒன்று பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எல்லாத்துலேயும் ஒரு பெருந்தன்மை, பெரிய புத்தி இவங்க எல்லாருக்கும் இருக்கும். இவங்க இப்போ அதான் சொல்கிறேனே, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இவங்க அதை சாதிக்கக்கூடிய திறமை இந்த சுக்கிரனுடைய நிலை இருக்கிறதால அதுதான். அவங்களுக்கு ரெண்டுமே சூடு, சூரியனும் உஷ்ணம், செவ்வாயும் உஷ்ணம், கார்த்திகை ஒன்று. அதனால் பார்த்தா ஷார்ட் டெம்பரில் இருப்பாங்க. ஆனால் பெரிய தீர்க்க தரிசியாக இருப்பாங்க, ஞானிகளாக இருப்பாங்க. அறிவு பெரிய, அதாவது அவங்க சொன்னால் அந்த முடிவு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இவங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, மே மற்றபடி விவசாயம் சார்ந்த துறையில் கூட இருப்பாங்க. எல்லா ஃபீல்டுலேயும் பார்க்கலாம், அரசியல்வாதிகளாக கூட பார்க்கலாம். இவர்களது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்க பெண்களுடைய யோசனை கேட்டு ந இவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய லெவலில் முன்னுக்கு வர முடியும். அதையும் ஒரு பெண்ணை முன்னிறுத்தி இவங்க வந்து வாழ்க்கையை கொண்டு போகிறாங்கன்னு சொன்னால் இன்னும் ரொம்ப நல்ல நிலைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கார்த்திகை பெண்கள் தானுங்க பாருங்க வளர்த்தாங்க. அதனால் பெண்களை முன்னிறுத்தி எதையும் வந்து இவங்க இது பண்ணாங்கன்னு சொன்னாக்கா பெரிய லெவலில் முன்னுக்கு வர முடியும். இவங்க பெரும்பாலும் ஜோதிடர்களாக கூட இருப்பாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் கூட ஆராய்ச்சியாளர்களாக இருப்பாங்க. அதில் ஆராய்ச்சி செய்கிறது, வாக்கு பலிதம் எல்லாமே உண்டு. இவங்களுக்கு வைநாசிக நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் சதய நட்சத்திரம், ராகு பகவானுடைய நட்சத்திரம். அப்போ இந்த ராகு பகவானுடைய நட்சத்திரத்தை திருமணம் பண்ணக்கூடாது. அது குறிப்பாக சதயம் ஆகாதுங்க. திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த மூணுத்தில் மூணுமே ஆகாது. அதில் சதயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகாது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சதயம் மீது எந்த கிரகம் பிறப்பு ஜாதகத்தில் சதய நட்சத்திரம் வாங்கி எந்த கிரகம் தசை நடத்தினால் அவ்வளோதான், உங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையை ஏற்படுத்தும். வாழ்க்கையே போராட்டம், ஸ்ட்ரகிளிங்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். கோச்சாரத்துலேயும் சதய நட்சத்திரம் வாங்கி ஆண்டு அந்த ஆண்டு கிரகங்கள் சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் இதெல்லாம் வந்தாலும் அது வந்து பிரச்சனை தான், ரொம்ப பிரச்சனை தான் தரும். மற்றபடி உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. உங்களுக்கு நரம்பு சுற்றிக்கிறது, நரம்பு சுற்றிக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வரும். மற்றபடி நாகூர் சென்று நா நாகராஜாவை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் ஓரளவுக்கு அது சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. மயில் பொம்மை அல்லது மயில் போட்ட மயில் போட்டோ வீட்டில் வச்சு நீங்கள் இது பண்ணலாம். மாட்டி வச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஃப்ளரிஷ் ஆகும், நேரம் நல்லா நல்லா வருமோ. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பூ வியாபாரம் பண்ணலாம். பூ வியாபாரம் பண்ணலாம். அந்த திருமணத்துக்கு டெக்கரேஷன் பண்ணுவாங்க, இது மாதிரி தொழிலும் பூ டெக்கரேஷன் செய்ய, ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியது. காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணாலே போதுங்க உங்களுக்கு. அதுவே உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு சக்ஸஸ் தரும். எங்கெல்லாம் வெளியில் போகிறீங்க சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு வெளில போங்க. மற்றபடி இவங்க அது அது தந்தையை விட இவர்கள் ஆளுமை மிக்கவர்கள். இந்த ச ஏன்னா தந்தைக்கும் உபதேசம் பண்ணவராச்சே முருகன். அதனால் தந்தையை விட ஆளுமை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஏன்னா மேஷத்தில் சூரியன் உச்சம், ரிஷபத்தில் சந்திரன் உச்சம். அப்போ சூரியன் யார், சந்திரன் யார்? பா பார்வதி பரமேஸ்வரன் பரமேஸ்வரன் தானே. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் வழிபாடு செய்தீங்களாவே, அதாவது அம்மையப்பன், இவங்க ரெண்டு பேரையும் வழிபாடு பண்ணாலே போதுங்க. விளையாட்டுத்துறை, காவல்துறை, இராணுவம், தலைமை பண்பு, நாட்டுக்காக தியாகம் செய்கிறது, இது ம புகழ்பெற்ற மருத்துவர்களாக இருப்பது, இப்படி நிறைய இவங்க அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவர்கள். அதிகாரம் கொண்ட பதவியான ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற பதவியிலும் அரசாங்கத்தில் அரசியலில் பெரும் பதவி, மினிஸ்டர், இதுபோல் பெரும் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. மற்றபடி கான்ட்ராக்ட் தொழில் கூட பண்ணலாம். அந்த கவர்மெண்ட்டை நாடி இந்த ப்ரைவேட் கான்ட்ராக்ட் பண்ணுவாங்க, வீடு கட்டுறது, அதாவது தொகுப்பு வீடுகள், அலுவ ஆஸ்பத்திரி கட்டுறது, இது போல் கான்ட்ராக்ட் தொழில் பண்ணலாம். சூரியன் ராகு ஆகாது. ராகு திசையில் ராகு சரியாக அமையலன்னு சொன்னால் ராகு திசையில் பிரச்சனையை கொண்டு பண்ணுறோம், பிரச்சனையை உண்டு பண்ணோன்னு சொல்லலாம். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவர் முருகன். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் தகப்பன் சாமின்னு பேர் பேர் பெற்றவர் சுவாமி மலையில். அதனால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. மற்றபடி நல்லா எலாபரேட்டாக நம்ம சொல்லிட்டோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.